Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை திருமாலுக்கும் கஜேந்திரனுக்குமான தொடர்பு. திருமாலின் பெருமை மற்றும் மகிமைகளை கூறும் பாகவத புராணத்தில் முதலையின் வாயில் சிக்கிய கஜேந்திரன் என்ற யானை அரசனை பெருமாள் காப்பாற்ற வேண்டி வைகுண்டத்தில் இருந்து புறப்பட்டு வந்தது குறித்து கூறியிருப்பது அனைவருக்குமே தெரிந்த நிலையில் திருமாலுக்கும் கஜேந்திரனுக்குமான தொடர்பு பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். தென்னிந்திய பகுதிகளை ஆண்டு வந்த இந்திரத்யும்னன் என்பவன் சிறந்த விஷ்ணு பக்தனாக இருந்தபோது ஒரு சமயம் மலைய பர்வதத்தில் மௌன விரதத்தை மேற்கொண்டிருந்தார். அவர் சுத்தி முத்தி எந்த விஷயங்களும் நடப்பதை அவரால் உணரவே முடியல. திருமால் மீது அவ்வளவு பக்தி வைத்துக் கொண்டிருந்தார் இந்திரத்யும்னன். அப்பொழுது அகஸ்தியர் தனது சீடர்களுடன் இந்திரத்யும்னன் இருந்த இடத்திற்கு சென்றபோது அகஸ்தியரை மன்னன் வரவேற்காமல் இருந்ததால அகஸ்தியருக்கு கடும் கோபம் உண்டானது. அகஸ்தியர் எவ்வளவோ அழைத்து பார்த்தும் இந்திரத்யும்னன் தியானத்திலிருந்து வரவே இல்லை. அவ்வளவு பக்தி கொண்டிருந்தாரு திருமால் மேல. முனிவர்களை வணங்காத இந்த அரசன் கஜம் போல் இருந்தமையால் இவன் ஒரு கஜமாக கடவது அப்படின்னு சபித்து விட்டாரு அகஸ்தியர். அந்த அரசனே மறு ஜென்மத்தில் அகஸ்திய முனிவரின் சாபத்தால கஜேந்திரன் என்ற யானையாக பிறப்பெடுக்கவும் செஞ்சாரு. அதே போன்று தேவலா என்ற முனிவரின் சாபத்தால கந்தர்வன் ஒருவன் முதலையாக பிறந்தான். இருவருக்கும் சாப விமோசனம் அளிக்க பெருமாள் வந்தருளுவாரு அப்படின்னு முனிவர்கள் வரம் அளிச்சுட்டு போனாங்க. அதன்படி இருவரும் திரிகூட மலையில் வசித்த போது குளத்திற்கு தாகம் தணிக்க வந்த கஜேந்திரன் யானையை அங்கிருந்த கந்தர்வனான முதலை யானையின் காலை கவ்வி பிடித்தது. எவ்வளவோ போராடியும் தப்ப முடியாத கஜேந்திரன் யானை இறுதியாக தனது துதிக்கையால குளத்தில் உள்ள தாமரையை பறித்து வானை நோக்கி ஆதி மூலமே என்று கூக்குரலிட்டது. பெருமாளை நோக்கி முழுவதுமாக தன்னை சரணாகதி செய்தது. அதை அடுத்து வானில் கருட வாகனத்தில் தோன்றிய பெருமாள் தனது சக்கர ஆயுதத்தை ஏவி முதலையின் தலையை துண்டித்து யானையையும் காப்பாற்றினார். இதன் தொடர்புடைய ஒரு கோவிலும் நம் ஊரில் உள்ளது. பாகவதத்தில் வரும் இந்த புராணத்தை நினைவுபடுத்தும் வகையில் ஆண்டுதோறும் மதுரை ஒத்தக்கடை அருகே உள்ள திருமோகூர் காளமேக பெருமாள் கோயிலில் கஜேந்திர மோட்ச திருவிழாவும் நடைபெற்று வருகிறது. மதுரை மேலூர் சாலையில் உள்ள ஒத்தக்கடை என்னும் ஊரில் இருந்து திருவாதவூர் செல்லும் வழியில் சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த திருத்தலம். நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் திருமோகூர் தொண்ணூத்தி நாலாவது திருத்தலமாகும். நம்மாழ்வாரும் திருமங்கையாழ்வாரும் மங்களாசாசனம் செய்த தலம். இங்கு பெருமாள் காளமேக பெருமாளாக அருள்பாலிக்கிறார். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.